புதிதாக நியமிக்கப்பட்ட துணை வேந்தருக்கான மாநாடு கோயம்புத்தூரில் உள்ள அவிநாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தில் அனைத்து இந்திய பல்கலைக்கழகங்களின் கூட்டமைப்புடன் இணைந்து செப்டம்பர் 11, 12 ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. அறிவியல் தலைமைத்துவம்: வளர்ந்த பாரதம் மற்றும் அதற்கு அப்பால் மாற்றத்தை உருவாக்குவதற்கான உந்துசக்தி என்ற மையக்கருத்தின் கீழ் இந்த மாநாடு நடத்தப்பட்டது. துவக்க விழாவில் அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பாரதி சங்கர் வரவேற்புரை ஆற்றினார். பல்கலைக்கழக வேந்தர் டி.எஸ்.கே. மீனாட்சி சுந்தரம் மாநாட்டை தொடங்கி வைத்து தலைமை உரை ஆற்றினார். அனைத்து இந்திய பல்கலைக்கழகங்களின் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் பங்கஜ் மிட்டல் சிறப்புரை வழங்கினார். தேசிய தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி அமைப்பின் தலைவர் கால்சி துவக்க விழா உரை நிகழ்த்தினார். மேற்கு வங்க சட்டமன்ற உறுப்பினர் மம்தா சௌத்ரி மாநாட்டின் சிறப்புரை வழங்கினார். இறுதியில் அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் இந்து நன்றி கூறினார். நிகழ்வில் நாடு முழுவதிலும் இருந்து புதிதாக நியமிக்கப்பட்ட சுமார் 150 துணைவேந்தர்கள் பங்கேற்றனர். 2 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் கல்வி தலைமைத்துவம், பாடத்திட்ட புதுமைகள், மதிப்பீடு, நிர்வாக சீர்திருத்தங்கள், நிலையான நடைமுறைகள், உயர்கல்வியின் சர்வதேச மயமாக்குதலுக்கான இந்திய நெட்வொர்க் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகள் குறித்தும் விவாதிக்கப்படும். மேலும் உலகளாவிய கூட்டாண்மை, இந்திய அறிவு அமைப்புகள் மற்றும் கல்வியில் செயற்கை நுண்ணறிவு குறித்தும் அமர்வுகள் நடைபெறும். இந்த மாநாடு வலுவான தலைமைத்துவத்தை வழங்குவதற்கும் எதிர்காலத்திற்கு தயாரான நிறுவனங்களை வளர்ப்பதற்கும் உதவும் வகையில் வல்லுநர்களின் உரை, குழு விவாதங்கள், வழக்கு ஆய்வுகள் மற்றும் அனுபவ பகிர்வுகள் என திட்டமிடப்பட்டுள்ளது. பங்கேற்கும் துணைவேந்தர்கள் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ளவும் உள்ளடக்கிய நிலையான மற்றும் உலகளாவிய பொருத்தமான பல்கலைக்கழகங்களை உருவாக்குவதற்கான உத்திகளை வடிவமைக்கவும் இந்த மாநாடு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது.